கனடா மாமாவால் போதையில் தள்ளாடிய யாழ் பிரபல பாடசாலை மாணவர்கள் திருடிய பொருளை பாடசாலைக்கு எடுத்து வந்ததால் நேர்ந்த சிக்கல் வைரலாகும் சம்பவம். நடுச்சாமத்தில் ranil உக்கு ஆதரவாக mullaithivu இல் திரண்ட மக்கள் கூட்டம், துரத்தி அடித்த போலீசார், கைதுக்கு பயந்து இடை நிறுத்தப்பட்ட நடவடிக்கை. வீதியில் கிடந்த கோடீஸ்வரரின் ஏற்றிய மட்டை கண்டெடுத்த மாணவனால் பல லட்சங்களில் பொருட்கள் கொள்வனவு, பின்னர் நடந்த விபரீதம். இலங்கையில் நிலவும் கடும் வறட்சி, தமிழர் பகுதியொன்றில் ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை கொலை செய்ய திட்டம் போட்ட கும்பல், தாக்குதல் திட்டம் கசிவு, கொழும்பில் கடும் பரபரப்பு. மக்கள் ஆதரவு பொது வேட்பாளருக்குத்தான், சுமந்திரன் கருத்தை தூக்கி போடுங்கள், தமிழ் அரசியல் புள்ளி அதிரடி. கூடவே இருந்து குழிப்பறித்த அமைச்சர்கள், தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவிகளில் இருந்து விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தகவல். தமிழர் பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு, காடுகளுக்குள் ஊடுருவும் டிப்பர்கள், போலீசார் அதிரடி. உலகின் மிகப்பெரிய கப்பல் எவராம் இலங்கைக்கு வருகை ஏன் தெரியுமா? வீடு வீடாக செல்ல உள்ளார் namal ராஜபக்ஷ, இன்று தொடக்கம் சூறாவளி பிரச்சாரம் ஆரம்பம். மாங்குளத்தில் கன்னிவெடி வெடித்ததில் நான்கு பெண் பணியாளர்கள் படுகாயம், வெளியாகிய முழு விவரம். மக்களை முட்டாளாக்கும் அனுரவின் விஞ்ஞாபனம், கடும் அதிருப்தியை வெளியிட்ட ranil. கனடாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு உறவினர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை திருடிக் கொண்டு சென்று பிரபல பாடசாலை மாணவன் ஒருவன் தன்னுடைய நண்பர்களுடன் குடித்ததாக கூறப்படுகின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த மாணவனின் மாமன் கனடாவிலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து மாணவனின் வீட்டில் தங்கியிருந்தார். குறித்த நபர் கனடாவில் இருந்து வரும்போது மதுபான போத்தல்களையும் கொண்டு வந்ததாக தெரிய வருகின்றது. இந்நிலையில் அந்த போத்தல்களில் ஒன்றை குறித்த மாணவன் நல்லூர் தேர் திருவிழாவன்று எடுத்துச் சென்று அரியாலை பகுதியில் உள்ள தனது நண்பனின் தந்தையின் தொழில் பட்டறை ஒன்றில் வைத்து தன்னுடைய பாடசாலை நண்பர்களான மூன்று பேருடன் குடித்துள்ளார். மாணவர்கள் அதனை குடித்து சில நிமிடங்களில் போதை தலைக்கேறி கத்தி குளறியதுடன் வாந்தியும் எடுத்தனர். தொழில் பட்டறைக்கு அருகில் வசிப்போர் அங்கு சென்று பார்த்தபோது நான்கு பேரும் நிலத்தில் புரண்டு கொண்டு மயக்கமுற்ற நிலையில் காணப்பட்டனர். அதையடுத்து பட்டறையின் சொந்தக்காரரான மாணவன் ஒருவரின் தந்தைக்கு தகவல் வழங்கப்பட்டது. உடனடியாக அங்கு விரைந்து வந்த தந்தை தன்னுடைய வாகனத்தில் அவர்களை தூக்கி போட்டுக்கொண்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதே நேரம் மாணவர்கள் நிறைவரியில் உருண்டு புரண்ட காட்சிகளை அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய பேஸ்புக்கில் வெளியிட்டதாக தெரிவித்து குறித்த மாணவர்களின் தந்தைகளில் இருவர் அவருடைய வீட்டுக்கு சென்று முரண்பட்டதாகவும் தெரிய வருகின்றது.
mullaithivu இல் ஜனாதிபதி வேட்பாளர் ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இருளில் இருந்து நாட்டை ஒளியேற்றிய தலைவர் எனும் துணைப்பொருளில் தீப்பந்தம் தாங்கி ஆதரவு தெரிவிக்கும் கவனஈர்ப்பு நடைபெறவிருந்த வேளை தேர்தல் அதிகாரி மற்றும் போலீசாரால் கவனஈர்ப்பு நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதே நேரம் குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது நேற்று மாலை ஆறு முப்பது மணிக்கு முன்னெடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. mullaithivu சுற்றுவட்டத்திற்கு அருகில் நடைபெறவிருந்த கவனஈர்ப்புக்கு ஏற்பாடுகள் செய்வதற்கென ஜனாதிபதி வேட்பாளர் ranil விக்ரமசிங்கவின் mullaithivu மாவட்ட தேர்தல் பரப்புரை அலுவலகத்திற்கு முன்னால் சுமார் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் ஒன்று கூடியிருந்த வேளை mullaithivu தேர்தல் அதிகாரிகள் மற்றும் போலீசார் வருகை தந்து கவனஈர்ப்பு நடவடிக்கையினை தடுத்து நிறுத்தினர். இந்நிலையில் கவனஈர்ப்பு நடவடிக்கை தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறிய செயல் என்றும் அவ்வாறு கவனஈர்ப்பு மேற்கொள்ளப்படுமாயின் கைது நடவடிக்கை இடம்பெறும் என்றும் போலீசாரால் எச்சரிக்கப்பட்டதை தொடர்ந்து கவனஈர்ப்பு நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. தடுத்து நிறுத்தப்பட்ட கவனஈர்ப்பை தொடர்ந்து கட்சியின் ஆதரவாளர்கள் தேர்தல் பரப்புரை அலுவலகத்துக்கு முன்பால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். ஹட்டனில் வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டையினை எடுத்து அதன் மூலம் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதி கொண்ட பொருட்களை கொள்வனவு செய்த பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மாணவன் கண்டியில் உள்ள கடைகளில் தொலைபேசி பாகங்கள், உடல்கட்டு ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் சில ஜோடி காலணிகளை வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன ஏடிஎம் அட்டையின் உரிமையாளரான பொகவந்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் ஹட்டன் போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. சந்தேக நபரான மாணவர் பொருட்களை கொள்வனவு செய்த நிறுவனம் ஒன்றில் வழங்கப்பட்ட அவருடைய உண்மையான பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நேற்று மாணவனை கைது செய்தனர். இதன்போது கைதாகிய மாணவன் கொள்வனவு செய்த பொருட்களை பேஸ்புக்கிலும் பதிவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் பதிமூன்றாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சந்தேகத்துக்குரிய பாடசாலை மாணவர் நேற்று ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் வழக்கினை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது நிலவும் கடும் வறட்சியின் காரணமாக கிளிநொச்சியில் பலர் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் பகுதி மற்றும் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கண்டாவளை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தென்னை செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடும் வறட்சியின் காரணமாக வாழை, கடுகு உள்ளிட்ட பல பயிர்கள் அழிவடைந்து வரும் நிலை காணப்படுவதாக செய்கையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் தற்போது தேங்காய்க்கு பெரும் கிராக்கி நிலவி வரும் நிலையில் தென்னை செய்கை மேற்கொள்ளப்பட்டு ஒன்பது வருடம் கடந்த நிலையில் பயன் தரக்கூடிய நிலையில் இருந்த பலரின் தென்னைகள் அழிவடைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று வாழை செய்கையிலும் வறட்சியால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதோடு கமுகு போன்றவையும் அழிவடையும் நிலையில் காணப்படுவதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்துள்ள தகவல்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த தகவல்கள் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பிரதான வேட்பாளர் ஒருவரை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த மேற்கொள்ளப்பட்ட திட்டம் தொடர்பில் ரகசியமான அறிக்கையொன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானிடம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கையின் அடிப்படையில் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையினை ரகசியமாக பேணுமாறு நீதிமன்றம் மேலும் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பிலான தகவல்களை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வழங்கிய நபரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்த விசாரணை குறித்து அறிவிக்குமாறும் நீதவான் திலின கமகே குற்ற விசாரணை பிரிவுக்கு அறிவித்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு மக்கள் ஆதரவுள்ளதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சங்கு சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரித்து நேற்று யாழ் நகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் தனக்கும் ஆதரவளிக்காத அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேறுமாறு ranil விக்ரமசிங்க தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த கோரிக்கையினை பரிசீலித்ததன் அடிப்படையில் நேற்று இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானம் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் நான்கு ராஜாங்க அமைச்சர்களை பதவியிலிருந்து வெளியேற்ற ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர, மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த, விவசாய ராஜாங்க அமைச்சர் மொஹான் பிரியதர்ஷன டி சில்வா, நெடுஞ்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் ஸ்ரீபால கம்லத் ஆகியோர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தனக்கு ஆதரவான அமைச்சர்கள் உள்ளிட்ட பல கட்சி அமைப்புகளின் கோரிக்கையினை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் சில அரசு அதிகாரிகள் மற்றும் அடையாளம் காணப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுக்கு எச்சரிக்கை அறிக்கை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தேர்தல் முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ள இந்த தருணத்தில் அரசாங்கம் தயங்காமல் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதன்படி பல ராஜாங்க அமைச்சர்கள் தமது பதவிகளில் இருந்து நீக்கப்படாமல் அதற்கு பதிலாக இந்த அறிவிப்பின் பிரகாரம் பதவி விலகுவதற்கான வாய்ப்பை வழங்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காட்டுப்பகுதியில் இயற்கை வளங்களை அழித்து அந்த பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வு செய்யப்படுவதுடன் இரவு வேளைகளில் வெளி மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இது தொடர்பில் தர்மபுரம் போலீசாருக்கு கிடைத்த தகவல்களுக்கு அமைவாக இன்றைய தினம் தர்மபுரம் போலீசார் அந்த பகுதியில் சென்று அங்கு சட்டவிரோதமான முறையில் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து கியூப்புக்கும் அதிகமான மண்ணினை கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் அந்த மணலை அங்கிருந்து தர்மபுரம் போலீஸ் நிலையம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். இச்சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
உலகின் மிகப்பெரிய கப்பலான எவர் ஆம் கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையத்திற்கு நேற்று வருகை தந்துள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது. எவர் ஆம் நானூறு மீட்டர் நீளம் மற்றும் அறுபது மீட்டர் பீம், கணிசமான கோடை வரைவு பதினேழு தசம் சைபர் இரண்டு ஏழு மீட்டர் மற்றும் அதன் செயல்பாட்டு திறன், சரக்கு திறனை மேம்படுத்தும் மேம்பட்ட உந்துவிசை அமைப்பாகியவற்றை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் நானூறு மீட்டர் நீளம் கொண்ட எவர் ஆம் சுமார் இருபத்தி நான்காயிரம் இருபது அடி கொள்கலன் சுமக்கக்கூடிய இந்த கப்பலை ஆசியாவின் ஒரு சில துறைமுகங்களால் மட்டுமே கையாள முடியும். அந்த வரிசையில் கொழும்பு துறைமுகமும் ஒன்று ஆகும். ஆழ்கடல் முனையமாக கிழக்கு முனையம் அபிவிருத்தி செய்யப்பட்டு அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்தியதால் இந்த சாதனையை இலங்கை வசப்படுத்த முடிந்துள்ளது. இதன் பயனாக சீனா, ஐரோப்பா, மத்திய தரைக்கடல் சார்ந்த வர்த்தக பாதையில் இலங்கையின் முக்கியத்துவம் நிரூபிக்கப்படுவதால் புதிய சந்தை வாய்ப்புகள், முதலீடுகள், தொழில் வாய்ப்புகள் போன்றன இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. mahinda ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன peramuna கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடவுள்ள namal ராஜபக்ஷவால் முன்வைக்கப்பட்ட namal தெக்ம வேலை திட்டம் தொடர்பில் வீடுதோறும் சென்று விளக்கம் அளிக்க உள்ளார். இன்று முதல் நாடு முழுவதும் இந்த செயற்பாட்டை ஆரம்பிக்க உள்ளதாக கட்சி தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் காணப்படும் பதிமூவாயிரத்து அறுநூற்றி இருபத்தெட்டு தேர்தல் காரியாலயங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இவ்வேலை திட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று சுப நேரத்தில் இதனை ஆரம்பிக்க உள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடவுள்ள தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வேலை திட்டம் நேற்றைய நாளில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற கன்னிவெடி விபத்தில் நான்கு பணியாளர்கள் படுகாயமடைந்துள்ளனர். mullaithivu மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாங்குளம் பகுதியில் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த கன்னிவெடி அகற்றும் பணியாளர்கள் நால்வர் கன்னிவெடி விபத்தில் படுகாயமடைந்துள்ளனர். நேற்று மதியம் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வெடி விபத்தில் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நாற்பது, நாற்பத்தி மூன்று, முப்பத்தொன்பது வயதுடைய நான்கு பெண் பணியாளர்களை இவ்வாறு படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமுற்ற நால்வரும் மாங்குளம் ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மூவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று கூறி தேசிய மக்கள் சக்தி நாட்டை ஏமாற்றிய போதிலும் அவர்களின் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பக்க விஞ்ஞாபனத்தில் மாற்றம் தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அது வெற்று மாற்றம். ஒட்டுமொத்தத்தில் அனுரவின் தேர்தல் விஞ்ஞாபனம் மக்களை முட்டாளாக்குகிறது என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். டி எஸ் சேனநாயக்கவும் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவும் இணைந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக ஸ்தாபித்த ஐக்கிய தேசிய கட்சி நாட்டின் பொருளாதார சுதந்திரத்துக்காக அனைவரையும் ஒன்றிணைத்து மீண்டும் பங்காற்ற ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டிற்காக ஒன்றுபடுகையில் கோஷமிடும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி ஜி எல் பீரிஸ், நாலக கொடகேவா மற்றும் டலஸ் அழகப்பெரும போன்றோருக்கு முன்னுரிமை அளிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியில் ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கை எதுவும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
கனடா மாமாவால் போதையில் தள்ளாடிய யாழ் பிரபல பாடசாலை மாணவர்கள் திருடிய பொருளை பாடசாலைக்கு எடுத்து வந்ததால் நேர்ந்த சிக்கல் வைரலாகும் சம்பவம். நடுச்சாமத்தில் ranil க்கு ஆதரவாக mullaithivu இல் திரண்ட மக்கள் கூட்டம், துரத்தி அடித்த போலீசார், கைதுக்கு பயந்து இடைநிறுத்தப்பட்ட நடவடிக்கை. வீதியில் கிடந்த கோடீஸ்வரரின் ஏற்றிய மட்டை கண்டெடுத்த மாணவனால் பல லட்சங்களில் பொருட்கள் கொள்வனவு, பின்னர் நடந்த விபரீதம். இலங்கையில் நிலவும் கடும் வறட்சி, தமிழர் பகுதியொன்றில் ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை கொலை செய்ய திட்டம் போட்ட கும்பல், தாக்குதல் திட்டம் கசிவு, கொழும்பில் கடும் பரபரப்பு. மக்கள் ஆதரவு பொது வேட்பாளருக்குத்தான், சுமந்திரன் கருத்தை தூக்கி போடுங்கள், தமிழ் அரசியல் புள்ளி அதிரடி. கூடவே இருந்து குழிப்பறித்த அமைச்சர்கள், தேர்தலில் தனக்கு ஆதரவளிக்காத அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பதவிகளில் இருந்து விலகுமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளதாக தகவல். தமிழர் பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு, காடுகளுக்குள் ஊடுருவும் டிப்பர்கள், போலீசார் அதிரடி. உலகின் மிகப்பெரிய கப்பல் எவராம் இலங்கைக்கு வருகை ஏன் தெரியுமா? வீடு வீடாக செல்ல உள்ளார் namal ராஜபக்ஷ, இன்று தொடக்கம் சூறாவளி பிரச்சாரம் ஆரம்பம். மாங்குளத்தில் கன்னிவெடி வெடித்ததில் நான்கு பெண் பணியாளர்கள் படுகாயம், வெளியாகிய முழு விவரம். மக்களை முட்டாளாக்கும் அனுரவின் விஞ்ஞாபனம், கடும் அதிருப்தியை வெளியிட்ட ranil.